தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் பின்னால் செல்ல முடிவெடுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். விஜய் பின்னால் செல்ல முடிவெடுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக கூட்டணி வருகிற 2026 சட்டசபை தேர்தல் வரை தாக்கு பிடிக்குமா என்பது தெரியவில்லை. அந்த கூட்டணியில் சீட்டு பஞ்சாயத்து பெரிய தலைவலியாக உள்ளது. ஆளாளுக்கு ஒரு பக்கம் இழுத்து கொண்டு உள்ளனர். மனிதநேய மக்கள் கட்சி கூடுதல் தொகுதி கேட்கிறது, காங்கிரஸ் கூடுதல் தொகுதி கேட்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூடுதல் தொகுதி கேட்கிறது, திருமாவளவனும் கூடுதல் தொகுதி கேட்கிறார். இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணியிலிருந்து விலகி விஜய் பின்னால் செல்ல முடிவெடுத்தார். ஆம், அவர் யார்? வேறு யாருமல்ல, திருமாவளவன். திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடாது என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் மூத்த தலைவர்களே விரும்புகின்றனர். சங்கத்தமிழன் உள்ளிட்ட பல மூத்த தலைவர்கள் விரும்புகின்றனர். திமுக கூட்டணியில் இருக்கின்றவரை விடுதலை சிறுத்தை கட்சி வளராது. விடுதலை சிறுத்தை கட்சியை திமுக விழுங்குகிறது. விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களை திமுக பழிவாங்குகிறது. திமுக ஆட்சியில் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆகவே திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஆனால் திருமாவளவனோ திமுகவில் இருந்தால் 1-2 எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும் என்று நம்புகிறார். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் தமிழக வெற்றிக் கழகம் பக்கம் செல்ல விரும்புகின்றனர். அதன் மூத்த தலைவர்களும் அவ்வாறே விரும்புகின்றனர். இதற்காக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் திருமாவளவன் தரப்பிலிருந்து துணை முதலமைச்சர் பதவி கேட்கப்படுகிறது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் மௌனம் காக்கிறது. ஆனால் திருமாவளவன் கேட்கின்ற அந்த 50 தொகுதிகளில் 30 தொகுதிகள் தர விஜய் சம்மதித்துள்ளார் என்று கூறப்படுகிறது. ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க விடுதலை சிறுத்தை கட்சி முடிவு செய்துள்ளது. திருமாவளவன் அதை ஏற்கனவே முடிவு செய்து விட்டார். ஜனவரி மாதத்துக்கு பிறகு அல்லது மதுரை மாநாட்டுக்கு பிறகு திருமாவளவன் தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்து பயணிப்பார் என்று விடுதலை சிறுத்தை கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.